இப்பொழுது 1 ராஜாக்கள் 15ஆம் 16ஆம் அதிகாரத்திலிருந்து 25 வினாக்களையும் அதற்கான விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். 1. யெரொபெயாமின் 18ஆம் வருஷத்தில் யூதாவின் மேல் அரசனானவன் பெயர் என்ன? அபியாம். 2. தாவீது எந்த ஒரு காரியத்தில் தவறினான் என்றார் கர்த்தர்? ஏத்தியனாகிய உரியாவின் சங்கதி. 3. தாவீது உயிரோடு இருந்த நாளெல்லாம் எவற்றை விட்டு விலகாதிருந்தான்? கர்த்தர் கட்டளையிட்டதை. 4. அபியாமுக்கு பிறகு யூதா தேசத்தில் ராஜாவானவன் யார்? ஆசா. 5. இவன் எருசலேமில் ராஜ்யபாரம் பண்ணின வருடங்கள் எத்தனை? 41 வருடம். 6. ஆசா யாரைப் போல கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான்? தாவீதைப் போல. 7. ஆசா விக்கிரகங்களையெல்லாம் அகற்றி அவைகளை சுட்டெரித்த இடம் எது? கீதரோன் ஆற்றண்டை. 8. ஆசா உயிரோடு இருந்த நாளெல்லாம் அவன் இருதயம் கர்த்தரோடே எப்படி இருந்தது? உத்தமமாயிருந்தது. 9. ஆசாவிடம் யாரும் போக்குவரத்தாயிராதபடி பாஷா எதை கட்டினான்? ராமாவை. 10. பாஷா விலகி போகும்படிக்கு ஆலயத்தின் பொக்கிஷங்களை ஆசா எடுத்து யாருக்கு கொடுத்து அனுப்பினான்? சீரியா அரசன் பெனாதாத்துக்கு. 11. பெனாதாத்தை பற்றி கேள்விப்பட்ட பாஷா எதை விட்டு விலகினான்? ராமாவை கட்டுகிறதை விட்டு. 12. பாஷா கட்டின ராமாவின் கற்களையும் மரங்களையும் எடுத்து ஆசா எதை கட்டினான்? கேபாவையும் மிஸ்பாவையும். 13. முதிர் வயதான காலத்தில் ஆசாவின் சரீரத்தில் எங்கு வியாதி கண்டிருந்தது?
கால்களில். 14. ஆசாவுக்கு பிறகு அவன் ஸ்தானத்தில் அரசனானவன் யார்? யோசபாத். 15. பாஷாவுக்கு விரோதமாய் கூறுவதற்கு கர்த்தருடைய வார்த்தை யாருக்கு உண்டானது? ஆனானியின் குமாரன் யெகூவுக்கு. 16. இஸ்ரவேலின் அரசன் ஏலா அர்சாவின் வீட்டில் இருக்கும்போது அவனை கொன்று போட்டவன் யார்? சிம்ரி. 17. பாஷாவும் ஏலாவும் எவைகளினால் கர்த்தருக்கு கோபமூட்டினார்கள்? வீணான விக்கிரகங்களினால். 18. இஸ்ரவேலில் 7 நாள் அரசனாயிருந்தவன் யார்? சிம்ரி. 19. அரமனைக்குள் பிரவேசித்து அதை தீக்கொளுத்தி இறந்தது யார்? சிம்ரி. 20. இஸ்ரவேலர் 2 பங்காக பிரிந்து ராஜாவாக்க யாரை பின்பற்றினார்கள்? திப்னியையும் உம்ரியையும். 21. திப்னி இறந்த பிறகு இஸ்ரவேலரை அரசாண்டது யார்? உம்ரி. 22. உம்ரி சமாரியா மலையை வாங்கி பட்டணத்தை கட்டி அதற்கு என்ன பெயரிட்டான்? சமாரியா. 23. எல்லாரை பார்க்கிலும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பை செய்தவனின் பெயரும் மனைவியின் பெயரும் என்ன? ஆகாப், யேசபேல். 24. எரிகோவை கட்டினது யார்? பெத்தேல் ஊரானாகிய ஈயேல். 25. யோசுவா 6:26 கூறப்பட்டுள்ளதுபடி அஸ்திபாரம் போடுகிற போதும் வாசல்கால் வைக்கும்போதும் நடந்தது என்ன? மூத்த மகனையும் இளைய மகனையும் சாக கொடுத்தான். பிரியமானவர்களே, ஜூலை மாதம் 7ஆம் தேதி 1 ராஜாக்கள் 17ஆம் 18ஆம் அதிகாரத்திலிருந்து கேள்விகள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.